தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன திவ்யா மூஞ்சி வாடி போய் வரா? நான் நிக்கிறது கூட பார்க்கல. என்ன அவ பாட்டு போயிட்டே இருக்கா? திவ்யா, ஏய் நில்லுடி. என்னடி நீ பாட்டு போயிட்டே இருக்க? என்னாச்சு உனக்கு? வா சைட்ல வந்து நின்று வா. என்னாச்சு உனக்கு? ஏன் மூஞ்சி வாடி போய் வந்திருக்க? பேசுடி. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க?
வரலங்க.
பேசிட்டியா? நான் நிக்கிறது கூட தெரியாம போய்கிட்டு இருக்க. அப்படி என்ன யோசனை? ஆமா, அவங்களாம் ஏன் வரல?
தெரியலங்க.
என்ன திவ்யா சொல்ற? ஃபோன் பண்ணி பாத்தியா? நானும் ரொம்ப நாளா பார்க்குறேன், அவங்க ரெண்டு பேரையும் காணல.
நான் தினமும் தான் ஃபோன் அடிக்கிறேன் ஜோதிக்கு.
ஆ, பேசினாலும் ஏன் வரலையா?
ஃபோனை எடுக்கவே இல்லைங்க.
என்ன திவ்யா சொல்ற? எப்போ இருந்து?
அவங்க அப்பா பார்த்தாங்கல்ல.
அதுக்கப்புறம் இருந்து வரவே இல்லையா?
ஆமாங்க.
நீ அன்னைக்கு ஜோதிக்கிட்ட சொன்னியா உங்க அப்பா பார்த்துட்டாங்கன்னு?
சொன்னேங்க. அன்னைக்கு தான் கடைசியாக பேசினேன் அவகிட்ட.
என்ன திவ்யா சொல்ற?
அதுக்கப்புறம் அவள் என்னைக்கு தான் ஃபோன் பேசியிருக்கா. ஏதோ ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்துட்டே இருந்துச்சு. நான் அன்னோன் நம்பர் அவ்வளோவா எடுக்க மாட்டேலாங்க. அதனால நான் எடுக்காமல் விட்டுட்டேன் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறமும் 2 தடவை கால் வந்துச்சு. சரி, யாரோ எமர்ஜென்சிக்கு கால் பண்ணுறாங்கன்னு நான் அட்டன் பண்ணேன். அது ஜோதி தாங்க. அவங்க அம்மாவோட நம்பர் வச்சு கால் பண்ணியிருக்கா. பாத்ரூம்ல இருந்து பேசுகிறேன்னு சொன்னான். ரமேஷ் காலேஜுக்கு வந்திருக்கானான்னு கேட்டா. நான் சொன்னேன், நீ வராத நாள்லேருந்து அவனும் வரலன்னு. அவள் ரொம்ப அழுதா. அழுதுட்டே சொன்னான், நான் ஃபோன் அடித்தாலும் அவன் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. அதான் அவன் வந்திருந்தா கொடுன்னு சொன்னான். அவன் தான் வரவே இல்லையே. என்னங்க ஆயிருக்கும்?
தெரியலையேடி. இப்போ அந்த போலீஸ் ஜீப்பும் வந்து நிக்கிறது இல்லைல்ல?
ஆமாங்க. அவங்க அப்பா ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறீங்களோ?
சான்ஸ் இருக்கு திவ்யா. அவங்க ரொம்ப மோசமானவங்க தான். அன்னைக்கு வேற அவங்களுக்கு லவ் பிடிக்காதுன்னு சொன்னேன்.
ஆமாங்க. நம்ம 2 பேரும் பைக்கில் போகிறதும் அவங்க பார்த்தாங்க தானே. அதை எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
ஓஹோ, பாத்தியா அந்த போலீஸ்காரன் எப்படி வேலை பார்க்கான்னு?
ஆமாங்க.
சரி வண்டியில் உட்காரு, உன்னை ஊரில் கொண்டு விட்டுட்டு ரமேஷ்க்கு என்னாச்சுன்னு பார்த்து உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரிங்க. ஏன் வண்டியிலேருந்து இறங்குனீங்க?
சும்மாதான். மூஞ்சி அப்படி வச்சுக்காத திவ்யா, நல்லா இல்லடி.
அப்போ இப்படி வச்சுக்கவா?
ஆஹா, அழகா இருக்கு. நான் என்னன்னு பார்த்து சொல்கிறேன், நீ கவலைப்படாத.
சரிங்க. அப்போ நான் போயிட்டு வரேன்.
கொஞ்சம் இரு. வண்டியிலேருந்து சும்மா இறங்குனேன்னு நினச்சியா என்ன?
பிறகு
இதுக்கு தான் வண்டியிலேருந்து இறங்குனேன்.
சரிங்க. பாய்ங்க. Love you.
பாய் செல்லம், லவ் you. போயிட்டு வாங்க.
ஆ சரி.
அழகா போறா. முத்தம் கொடுத்து மூடு சேஞ்ச் பண்ணி விட்டுட்டோம். இல்லைன்னா அதே நினச்சிட்டு இருப்பா. சரி, ஊருக்குள்ளே போயிட்டா நம்ம போவோம்.
இவன் என்ன இங்க வந்திருக்கா? ஏன்டி என்னைய ஃபாலோ பண்றியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னைய ஃபாலோ பண்ணி இங்க வரைக்கும் வந்திருப்ப. எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா? நீ காலேஜில் என் பின்னாடி எதுக்கு சுத்தணுமா எனக்கு தெரியாது. லவ் தானடி பண்ண, அதுக்கு தானடி உன்னை அவாய்டே பண்ணேன். ஆனா இன்னமும் என் பின்னாடி தான் சுத்திட்டு இருக்கியா? நான் எங்க போறேன் என்ன பண்றேன்னு வாட்ச் பண்றியோ? மாவால இன்னைக்கு தானடி உன்னை பாக்குறேன். அப்ப எத்தனை நாளாடி என் பின்னாடி சுத்திட்டு இருக்க? இவளை இப்படியே விடக்கூடாது, இவளை ஏதாவது பண்ணணும். யார் கொடுத்த தைரியத்துல எப்படி சுத்திட்டு இருக்கா? இவளோட அப்பனும் அம்மாவும் அன்னைக்கு அவனோட பொண்ணு வேண்டான்னு சொன்னதும் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொன்னான். அப்படி இருந்து இவ வாரான்னா யாரோ இவளுக்கு தைரியம் கொடுத்து வச்சிருக்காங்க. கண்டுபிடிக்கிறேன். மாவால உனக்கு இருக்குடி.
ரோடுன்னு பார்க்காம முத்தம் கொடுக்குற, அவ்வளோ காதலடா உனக்கு? காலேஜில் தான் உன் பின்னாடி சுத்த வச்சேன், இப்போ இங்கேயும் என்னைய சுத்த வச்சிருக்க. எனக்கு பத்திக்கிட்டு வருது. அவன் அவளை கிஸ் பண்ணும்போது எனக்கு அப்படியே நெருப்புல எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ எங்க போறான்னு பார்ப்போம். வா வினோத்.
ஆமா ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் வினோத்.
மகேஷ் எங்க?
உள்ளதான் இருக்கான். இரு நான் கூப்பிடுதேன், நீ உட்காரு வினோத்.
ஆ சரி ஆண்டி.
மகேஷ்.
ஆ வந்துட்டேமா. வினோத், நீ என்னடா இந்த பக்கம்? ஒரு விஷயமா தான் வந்தேன். என்ன விஷயம் வினோத்? வார சண்டே மேட்ச் இருக்கு, அதான் தெரியுமே. ஆமாடா, உன் பேரும் ரமேஷ் பேரும் கொடுத்துருக்க, ஆனா ப்ராக்டிஸ்க்குன்னு வரல. ஆமா, ரமேஷ் எங்க? அவன் இன்னும் காலேஜ்லேருந்து வரல. ஓ அப்படியா? ப்ராக்டிஸ் பண்ணாம மேட்ச் எப்படி விளையாடுவீங்க? ஒரு கேப்டனா நான் தானே கேட்கணும். சரிதான் வினோத், ஆனா எங்களால் இப்போதைக்கு வர முடியல. பிறகு ஏன்டா பேர் கொடுத்த? சப்ஸ்டிடியூட்க்கு ஆள் இல்லை, நீங்க தான் வந்தாகணும். நான் அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன். என்னைக்குடா? ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. என்ன சொல்லணும்னு நினைச்சேன்? எங்க பேர் எடுத்துட்டு எங்களால் வர முடியாதுன்னு. ஏன்டா திடீர்னு இப்படிலாம் சொல்ற? எங்களுக்கு பதிலாக வேற யாரையாவது விளையாட வை. அது எப்படிடா முடியும்? ரமேஷ் தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், நீ தான் விக்கெட் கீப்பர், நீங்களாம் இல்லாமல் எப்படிடா? எனக்கு புரியுது வினோத். சரி அதை விடு. ரமேஷ் காலேஜ் போயிட்டு எப்போ வருவான்? அவன் வரதுக்கு நேரம் உண்டா? ஏன் காலேஜ் 5 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருந்தானே? ஆமாம், காலேஜ் 5 மணிக்கு முடிஞ்சிருந்தான். ஆனால் இது லாஸ்ட் இயர்ல, அதான் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கான். ஓஹோ அப்படியா? எப்போ வருவான்? அவன் வரதுக்கு எப்படியும் 9 மணி ஆயிரும். இப்போ மணி 5:30 தானே ஆகுது. கிளாஸ்க்கு போயிருப்பானா? இல்லை 6 மணிக்கு தான் கிளாஸ். ஓ அப்படியா, சரி சரி, அப்போ நான் நாளைக்கு வரேன். சரி வினோத். அப்பாடா போயிட்டான். எவ்வளோ சமாளிக்க வேண்டியிருக்கான் அவனை. எல்லாம் தம்பியால தான். காலேஜுக்கு போனோமோ வந்தோமான்னு இல்லாம காதல் கேட்குது காதல். அறிவு கிட்டவன் காதலிச்சாலும் தரம் பார்த்து காதலிக்க வேண்டாம். புள்ளையாடி வளர்த்துருக்க நீ செல்லம் கொடுத்து இவ தான் நாசமாக்கிட்டா.
இப்போ என்ன நடக்காததான் நடந்துட்டு என் பிள்ளை அவளை 3 வருஷமா காதலிச்சிருக்கான்.
அப்போ உன் பிள்ளை படிக்க போல, அவளை காதலிக்க தான் போயிருக்கான். அதனால தானே ஒரு நாள் விடாம காலேஜ் போயிருந்திருக்கான். விடுங்கப்பா, காதல் யாருக்கு எப்போ எப்படி வருதுன்னு எப்படிப்பா சொல்ல முடியும்?
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா.
அம்மா ரமேஷ் ஃபோன் அடிக்குது பாருங்க, யாருன்னு பாருங்க.
சரிடா பார்க்குறேன்.
நான் தான் ஃபோன் அடிக்கேன். என்ன மகேஷ், ரமேஷை வீட்டில் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றீங்க? காதல் யாருக்கு எப்போ வரும்னு நம்மளால எப்படி சொல்ல முடியும்? சரிதானே மகேஷ்? ஏன் போய் சொல்ற? நான் உன் ஃப்ரெண்டு இல்லையா? நீ என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் மறைக்கணும்? அவனுக்கு என்னாச்சுன்னு இப்போ சொல்லுவீங்களா? இல்லை ரமேஷ் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிடணுமா? உள்ளதானே இருக்கான். ஏய் பேசுடா, ஏன் போய் சொல்றீங்க? ரமேஷ்க்கு என்னாச்சு? நான் சொல்றேன் தம்பி. சொல்லுங்க. ஒரு நாள் நான் வேலை முடிச்சுட்டு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. யாருன்னு கேட்டேன். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்றேன்னு சொன்னாங்க. என்னது போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா? ஆமா தம்பி. ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க? ரமேஷ் ஈவ்டீசிங் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க. ஈவ்டீசிங் கேஸா? ஆமா தம்பி. அரெஸ்ட் பண்ணது யாரு? தன்ராஜா? ஆமா தம்பி, அந்த இன்ஸ்பெக்டர் தான். அவன் வெறும் விளக்காதவனாச்சே. அவனோட பொண்ணை தானே காதலிக்கான், அதுக்கு தானே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனான். போய் சொல்லி ஈவ்டீசிங் கேஸ் போட்டானாங்க. வினோத், உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியும் மகேஷ். நான் கட்டிக்க போற பொண்ணு ரமேஷ் கூட தான் படிக்கிறா. இவங்க 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். அதான் அவன் என்கிட்ட சொன்னான். நான் நிறைய தடவை ரமேஷையும் அவன் காதலியையும் பார்த்துருக்கேன். 2 பேரும் ஒன்றா தான் வருவாங்க. 3 வருஷமா காதலிக்காங்கல்ல. அப்போம்லாம் அவங்க அப்பா கண்ணில் படாதவியே அன்னைக்கு அந்த போலீஸ்காரன் வந்து பார்த்துக்கிட்டான். அதை நானும் பார்த்தேன். அவங்க அப்பா பார்த்துட்டாங்கன்னு நான் ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னேன் நான் கட்டிக்க போறவாகிட்ட. இவ்வளோ அன்னைக்கே நைட்டு அந்த பொண்ணுகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். ஆனால் நான் தான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அந்த பொண்ணு சேஃபாக இருக்க சொன்னவன் ரமேஷை சேஃபாக இருக்க சொல்லாமல் விட்டுட்டேன். ஏன் தப்பு தான். அவங்க அப்பா பார்த்த அடுத்த நாளையிலேருந்து அந்த பொண்ணு வரல, ரமேஷும் அன்னையிலேருந்து வரல அப்படின்னு நான் கட்டிக்க போறவா சொன்னான். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் தேவையில்லாம ஈவ்டீசிங் கேஸ்ன்னு கூட்டிட்டு போய் என் தம்பியை ரொம்ப அடிச்சிட்டாங்க. பிறகு நான் தான் அவனை வெளியே கூட்டிட்டு வந்தேன். எனக்கு ஒரு பெரிய ஆள் தெரியும், அவங்க மூலியமா தான் வெளியே கொண்டு வந்தேன். எங்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதுதானே அங்கிள்? எங்க ஞாபகம்லாம் உங்களுக்கு வரலையா? இல்ல தம்பி, உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் கஷ்டத்தை கொடுக்க வேண்டாமே நாங்க நினைச்சிட்டோம். என் பிள்ளை உயிரோட வீட்டுக்கு வந்தாலே போதும்னு நான் நினைச்சேன். அந்த போலீஸ்காரன் என் பிள்ளையை ரொம்ப அடிச்சிட்டான். அவனை விடும்போது எங்களை மிரட்டி தான் அனுப்புனான். என்ன சொன்னான்? இனிமே உன் பையன் என் பிள்ளை பின்னாடி வந்தாம்னா அவன் இனிமே உயிரோடே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனான். என்னது இப்படிலாம் சொன்னானா? ஆமா தம்பி. அவனுக்கு எவ்வளவு திமிரு! அவன் பதவி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அவன் ஆடுறானா? அவனுக்கு ஒரு வழி பண்ணணும். நம்மளால என்ன தம்பி பண்ண முடியும்? அவன் போலீஸ்காரன். இல்ல அங்கிள், நம்மளால என்ன செய்ய முடியுமா? போலீஸ்காரங்க எதுக்கு இருக்காங்க? பப்ளிக் சர்வெண்ட் தானே, நம்மளுக்கு சேவை செய்ய தானே இருக்காங்க. ஆனா இவன் பர்சனலால அடிச்சிருக்கான், பயமுறுத்தி விட்டுருக்கான். என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? அவன் பதவியே இல்லாம பண்ணிடுவோம். சொந்த பிரச்சனைக்காக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றானா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் தம்பி. பெரியவங்க கிட்ட நமக்கு எதுக்கு வம்பு? என்ன அங்கிள் இப்படி பேசுறீங்க? நீங்க பெரியவங்க, நீங்க நேருக்கு நேரம் மோதுவீங்க. ஆனா நாங்க மிடில் கிளாஸ் தம்பி, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. என் பிள்ளை உயிரோட கிடைச்சா போதுமேனு நான் அவன்கிட்ட காப்பாத்தி கூட்டு வந்திருக்கேன். மறுபடியும் அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. என்ன அங்கிள் பேசுறீங்க? நான் ரமேஷ்காக தானே மோத போறேன். அவனுக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். வேண்டாம் தம்பி, எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். அவன் சொன்னதை கேட்டு
ரமேஷோட மொபைலை புடுங்கி வச்சுக்கிட்டோம், அந்த பொண்ணுகிட்ட பேசக்கூடாதுன்னு.
அந்த பொண்ணு எந்த நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அங்கிள்? அவளை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
அது அவங்க பொண்ணு, நம்ம என்ன சொல்றதுக்கு இருக்கு?
என்ன அங்கிள் பேசுறீங்க? உங்க பையனை அவ ரொம்ப விரும்புறா. அவ போனையும் அவங்க வீட்டுல புடுங்கி தான் வச்சிருக்காங்க. அவங்க அம்மா போன்ல இருந்து நான் கடிக்க போறவளுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. அதுவும் எங்க இருந்து பேசியிருக்கா? யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பாத்ரூம்ல இருந்து பேசியிருக்கா. அப்போ அவ எந்த நிலைமையில இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. ஈஸியா சொல்றீங்க அவங்க பொண்ணு விட்டுறலாம் அப்படின்னு. பாவம் அங்கிள் அந்த பொண்ணு. ஃபர்ஸ்ட் உங்க பையன் அவ இல்லாம இருந்துருவானா என்ன? ரமேஷ்க்கு அந்த போலீஸ்காரன் அடிச்சது கூட வலிக்காது. நீங்க இப்போ செஞ்சிருக்கீங்க பாத்தீங்களா, அவன் போனை பிடிங்கி வச்சு அவகிட்ட பேசக்கூடாதுன்னு, அதுதான் ரொம்ப வலிக்கும். இப்போ நான் அவனை பார்க்கணும், நான் பார்க்கலாமா?
உள்ளதான் இருக்கான், வா.
ஐயோ ரமேஷ், இந்த அளவுக்காடா அந்த போலீஸ்காரன் அவனை அடிச்சான்? விடுங்கண்ணே, தப்பு பண்ணது நான் தானே. என்னடா தப்பு பண்ணேன்? அவர் பொண்ணை காதலிச்சது ஏன் தப்பு தானே? என்ன ரமேஷ் பேசுற? காதல்லாம் யாரையும் பார்த்து வராது. இல்லை இவ போலீஸ்காரமாவா, இவளை காதலிக்க கூடாது அப்படின்னு மனசுக்கு வேலி போட்டு வச்சாலும் காதல் வரத்தான் செய்யும். இதுல தப்பு என்ன இருக்கு? அவர் பொண்ணுலானே. இப்ப என்ன, அவன் பொண்ணுதான், அவ இல்லாம நீ இருந்துருவியா? அப்படி இருந்துருவேன்னா சொல்லு, நாங்க ஒண்ணுமே பண்ண மாட்டோம். இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருவோம். நீயும் மறந்துடு அவளை. அவ மறக்க மறக்கல அது நமக்கு தெரியாது. என்ன அது அவர் பிள்ளை, அவ மறக்க மாட்டானே. அப்போ நீ மறந்துடுவ அப்படித்தானே? என் உயிர்னே அவ, என்னால் அவளை மறக்கவே முடியாது. அப்படி நான் மறக்கணும்னா அது நான் செத்தா தானே நடக்கும். பிறகு ஏன் அப்படி சொன்னேன்? என்னால் அவளுக்கு கஷ்டம்லானே. ஜோதி உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. எப்போன்னு? இன்னைக்கு தான். அவங்க அம்மா நம்பர்லேருந்து கால் பண்ணியிருக்கா. ஆனால் நீ எடுக்கலையும். அதான் திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. ஃபோன் பண்ணி ரமேஷ்ட கொடுன்னு. திவ்யா நீயும் வரலன்னு சொல்லியிருக்கா. ஜோதி ரொம்ப அழுதாலாம், உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்து. அவளையும் ஹவுஸ் அரெஸ்ட் தான் பண்ணி வச்சிருக்காங்களாம். என்னென்ன சொல்றீங்க? ஆமா ரமேஷ், என்னென்ன பண்றது இப்போ? சரிடா நான் பார்க்குறேன். அன்னைக்கிட்டே அப்பா கிட்டே பேசுறேன். ஏதாவது ஸ்டெப் எடுப்போம். ஃபோன் வந்தால் எடுத்து பேசு.
ஃபோன் அவன்கிட்ட இல்லை தம்பி, நாங்கள் தான் வச்சிருக்கோம்.
நீங்களும் ஏன் இப்படி பண்றீங்க?
பிரச்சனை வேண்டாமேன்னு மகேஷும் அவங்க அப்பாவும் தான் இப்படி பண்ணிட்டாங்க.
நம்ம ஒதுங்கி இருந்தாலும் நம்மளை ஒதுங்கி இருக்கலாம் விட மாட்டான் அவன். மிரட்டி தானே விட்டுருக்கோம், பயந்துட்டு இருப்பான் அப்படின்னு அவன் நினைப்பான்னு நீங்க நினைக்காதீங்க. அவன் வெறும் விளங்காதவன். அவன் அப்படியெல்லாம் சும்மா விட மாட்டான். இன்னும் என்னெல்லாம் பண்ணி ரமேஷை நிரந்தரமா உள்ள தள்ளலாம்னு நினைச்சிட்டு இருப்பான். அவனை சாதாரணமாக நினைக்காதீங்க. அவன்கிட்ட பதவி இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சுன்னா ரமேஷ் கிட்ட கொடுங்க, அவன் பேசட்டும். அந்த பொண்ணு அங்கே எந்த நிலைமையில இருக்கான்னு நமக்கு தெரியாது. அவன்கிட்ட தான் சொல்லுவா.
சரி வினோத்.
அங்கிள்கிட்டையும் மகேஷ்டையும் சொல்லிட்டு போறேன்.
சரிப்பா.
உடம்பு பார்த்துக்கோ ரமேஷ், நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம். சரிண்ணே. என்ன அவன் எப்படி அடிச்சிருக்கான்?
என்ன தம்பி செய்ய, நம்ம பிள்ளை மேலையும் தப்பு இருக்குல்ல.
என்ன தப்பு பண்ணிட்டான்? அவன் ஒரு தப்பும் பண்ணல. சும்மா அதே சொல்லாதீங்க. அவன் ஒரு தப்பும் பண்ணல. அவனோட போனை அவன்கிட்ட கொடுங்க. நீங்களும் அவன் போனை பிடிக்க வச்சு தப்பு பண்ணாதீங்க. ரமேஷ் கிட்ட அந்த பொண்ணு பேசட்டும். அப்போதான் அவளும் எந்த நிலைமையில இருக்கான்னு நமக்கு தெரியும். நம்ம இதை வேற வழியில தான் மூவ் பண்ண முடியும். இப்போதைக்கு அவன் வெளியே விட்டுருக்கான். ஏன்னா நீங்க பெரிய ஆள் தயவுல போனதுனால. ஆனா நிரந்தரமா விட்டுருப்பான்னு நீங்க நினைக்காதீங்க. அவன் அப்படியாப்பட்ட ஆள் இல்லை. அவன் அப்படி சாதாரணமா எடுத்துக்கவும் மாட்டான். அவனோட அண்ணனும் போலீஸ் தான். அப்போ அவனு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அவனோட பொண்ணு ஆசைப்பட்டிருக்கான். அவன் அப்படியெல்லாம் விட மாட்டான்.
என்ன தம்பி பண்ண?
இவனுக்கிட்ட எல்லாம் ரூல்ஸ் தான் பேசணும். சொந்த பிரச்சனைக்காக அவன் அடிச்சுட்டு தப்பிச்சிடலாம்னு நினைக்கானா? இவனை கோர்ட்டு வரைக்கும் இழுக்கணும். காசு செலவாகுமேன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம். அந்த பொண்ணை முறைப்படி அவன் வீட்டில் போய் கேட்போம். நானும் வரேன், எங்கள் அப்பாவும் வருவாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. தராதரம் பார்த்துலாம் லவ் வராது. அதனால நீங்கள் அதை பற்றிலாம் ரமேஷ்ட பேச வேண்டாம்.
சரி தம்பி.
ரமேஷை பார்த்துக்கோங்க. நான் அந்த போலீஸ்காரர்கிட்ட பேசிட்டு என்ன விவரம்னு நான் அவன்கிட்ட சொல்கிறேன் மகேஷ்.
சரி வினோத்,
நான் வரணுமா? இருக்கட்டும், நான் பார்த்துக்கிட்டேன்.
ரமேஷ் என் தம்பி தானே, அப்போ நான் தானே வரணும்.
இருக்கட்டும் மகேஷ், ரமேஷ் எனக்கும் தம்பி தான், நான் பார்த்துக்கிட்டேன். போயிட்டு வரேன். யார் ஃபோன் பண்ணுறா கையிலு?
சக்தி தான் ஃபோன் பண்ற ராமகிருஷ்ணா.
ஓ அப்படியா?
ஸ்பீக்கர்ல போடுறேன்.
சரி கையிலு.
ஹலோ சக்தி, என்ன இவ்வளோ நேரத்துக்கு கால் பண்ணியிருக்க?
விஷயம் இருக்கு கையில.
என்ன விஷயமோ?
நாளைக்கு நான் ரைஸ் மில் வரேன் கையில.
ஏன் இனிமே வரமாட்டேன்னு சொன்னேன்?
அப்படிதான் சொன்னேன். ஆனா இனிமே ரைஸ் மில் போ அப்படின்னு அப்பாட்ட சொல்லிட்டான். அவன் சொல்லுதான் நீங்க எடுபடுது. அதான் நாளையிலேருந்து ரைஸ் மில் போ அப்படின்னு அப்பாவும் சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா?
ஆமா கையில.
எதுக்கு திடீர்னு ரைஸ் மில் போக சொல்றாங்க?
அப்போ தானே என்ன வழிமறிச்சு பேச முடியும்.
ஓஹோ,
வீட்டுக்கு அடிக்கடி வந்தா மதிப்பு இருக்காதுன்னு அவங்க அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அதான் அடக்கி வாசிக்கான். அதான் வீட்டுக்கு வந்து பார்க்க முடியாம ரைஸ் மில்லுக்கு போற வழியில வழிமறிச்சு பேசலாம்னு நினைச்சிட்டு இருப்பான்.
ஓஹோ, அப்ப இன்னைக்கு வீட்டுக்கு வரலையா?
ஆமா கையில வரல. இவ்வளோ நேரம் வரைக்கும் வீடியோ கால் பேசியிருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல வீடியோ கால் பண்ணுவான்.
சுத்தம்.
ஆமா கையில, சரியான பைத்தியக்காரங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன்.
சரி சக்தி, நாளைக்கு கிளம்பும்போது எங்களுக்கு ஃபோன் பண்ணு, நாங்களும் அதே நேரத்துக்கு வரோம்.
சரி கையில.
அவங்கள கண்டு பயமா இருக்கா?
அவனை கண்டு நான் ஏன் பயப்பட போறேன்? அவனை பத்தி தான் எனக்கு தெரியுமே.
சரிதான் சக்தி, உனக்கு தெரியாததா?
ஆமா கையில, அதனால நான்லாம் பயப்படல.
சரி சக்தி, சந்தோஷம்.
அப்ப நான் நாளைக்கு வாரேன், நம்ம பேசுவோம்.
சரி சக்தி.
உன்கிட்ட பேசி எவ்வளவு நேரம் ஆச்சு, அதுக்குள்ள போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
சரி சக்தி, நீ அவங்க போக்குலே போ, அப்போதான் நம்ம நினைச்சது நடக்கும்.
சரி கையில, அப்ப நான் போனை வைக்கிறேன்.
ஆ சரி. என்ன நீ எதுவுமே பேசாம இருந்துட்ட?
நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் பேசும்போது நான் என்ன பேசுவேன்? நீ ஸ்பீக்கரில் தான் போட்டு பேசுற. இதெல்லாம் நானும் கேட்டுட்டு இருக்கேன்னு அவளுக்கு தெரிஞ்சா நம்மளை தப்பா நினைக்க மாட்டாளா? அதான் அமைதியாகவே இருந்துட்டேன்.
ராமகிருஷ்ணா, நீ எப்படி பேசுற?
ஏன் எனக்கு என்ன, குடிகார பையன் மூளை இல்லாதவன் அப்படின்னு நினைச்சிட்டியா என்ன? நாங்களும் புத்திசாலி தாமா.
சரிதான், இதுக்காக தானே உன் பின்னாடி அலைஞ்சேன்.
அதானே கையில எனக்கு தெரியாம போச்சு பாரு.
என்னது?
என் குணத்துக்காக தான் என் பின்னாடி அலைஞ்சிருக்க.
இது காதா என்னது?
வேணா செக் பண்ணி பாரு, காது தான்.
நான் என்ன பேசுவேன்னு காதை தீட்டி வச்சுட்டே அலையிறியோ? வணங்க கூட விட மாட்டேங்கிற.
நான் அப்படித்தான். அதுவும் நீ என்ன பேசுறேன்னு கேட்கறதுக்கு காது ரொம்ப ஷார்ப்பா வச்சிருக்கேன்.
ஐயே, மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
அதெல்லாம் அப்படித்தான். அப்புறம்
அப்புறம் என்ன, நாளைக்கு சக்தி ரைஸ் மில்க்கு வந்துருவா.
ஆமா கையில. அப்புறம்
அப்புறம் என்ன, கௌதம் ரோட்ல வழிமறிச்சு பேசுவாங்களாம்.
அதை தான் நான் கேட்டுட்டு இருந்தேனடி.
என்னது டியா?
அதான் நான் அன்னைக்கே சொன்னேனே, இனிமே நான் உன்னை டீ போட்டு தான் கூப்பிட போறேன்னு. நீ எனக்கு பொண்டாட்டி தானடி.
பிச்சு போடுவானியே.
ஏ சும்மா இருடி. சரி அதெல்லாம் விட்டுடி, சக்தி மேட்டருக்கு வருவோம்.
என்ன?
நம்மளும் அதே நேரத்துக்கு தான் போறோம்.
சரி, அதான் சொன்னனே.
ஆமாடி, அதோட கண்டினியூஷன் தான்.
சரி சொல்லு.
சக்தி அவங்க கூட பேசும்போது நம்மளும் அவங்க பக்கத்துல தான் நிக்க போறோம்.
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா?
அவன் ஏதாவது பேசுவான்ல,
அவங்க ஏதாவது நக்கலா பேசுனா?
அதுல என்ன சந்தேகம்? நக்கலா தான் பேசுவான்.
அடிச்சிடலான்னு முடிவு பண்ணிருக்கியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேன் கையில.
பிறகு எதுக்கு போகணும்?
அவ பாதுகாப்புக்கு தான்.
அவளே அவங்களுக்கு பயப்படலன்னு சொல்றா, பிறகு நம்ம எதுக்கு போகணும்?
பயப்பட்டாலும் பயப்படுதானே சொல்லுவா, சும்மா சொல்லியிருப்பா.
அப்படிங்கிறியோ?
ஆமா கையில, நம்ம பிள்ளை பாதுகாப்புக்கு நம்ம தானே பக்கத்துல இருக்கணும்.
சரிதான் ராமகிருஷ்ணா. ஆனா
அடிக்க மாட்டேன்டி அவனை. அவன் என்ன வேணாலும் பேசிட்டு போறான், நான் அடிக்கவே மாட்டேன், சரியா?
சரி ராமகிருஷ்ணா. ஏ இரு இரு, இப்போ சகஜமா பேசும்போது கூட நீ டீ போட்டு பேசுற மாதிரி இருந்துச்சு.
அது ஏதாவது ஒரு ஃப்ளோல வந்திருக்கும்.
ஃப்ளோல எல்லாம் வாடி போடி வரக்கூடாது, மரியாதை கொடுத்து பேசு.
எப்படி மேடம்?
இந்த அளவுக்கு மரியாதை இல்ல, பேர் சொல்லி கூப்பிடு.
சரி கையில.
என் பேச்சுக்கு இவ்வளவு மரியாதையா?
ஆமா, மரியாதை கொடுத்து தானே தள்ளியே இருக்கேன்.
ஆவுனா நீ அங்க வந்துருவியே, போ போய் படு.
சரிடி பொண்டாட்டி, போய் படுக்க போறேன்.
திமிரு பிடிச்சவன் காதை தீட்டி வச்சுட்டே அலையிறான், ஒன்றும் முணங்க கூட முடியல.
என்ன நான் கூப்பிடாம நீ வந்து நிக்க?
அதை எங்க கேக்குறீங்க? நான் போகணும், நீங்க மறிக்கணும், பிற நான் நிக்கணும் அழணும், அதையும் அப்படி செய்யணும்.
ஆ ஆ
அதனால தாங்க நீங்க மறிக்காமே நான் நின்னுட்டேன்.
சூப்பர் சக்தி.
தேங்க்ஸுங்க. நீங்க ராத்திரியே சொன்னீங்க தானே
என்ன சொன்னேன்? நான் உனக்காக நிப்பேன், நீ என்னைய பார்த்துட்டு தான் போற
அப்படின்னு நீங்க சொன்னீங்க தானே, அதனால தாங்க நின்னேன்.
என்னடி என்னைய மாதிரியே பேசுற?
அதெல்லாம் நல்லா மிமிக்ரி பண்ணுவேன்.
சரி சக்தி, என் பொண்டாட்டி திறமசாலி தான் போ.
ஆமாங்க.
சரி வண்டியை ஓரமா நிப்பாட்டு, இறங்கி வா.
இறங்கி இங்க தானே நிக்க போறேன், அதுக்கு நான் வண்டியிலே உட்காந்துட்டு போறேன்.
சரிடி இறங்கி, ஒரு விஷயம் இருக்கு.
ஆஹா, கயலூர் ராமகிருஷ்ணாவும் வந்துட்டாவ, இனிமே பயம் இல்லாம இறங்கலாம்.
இறங்கு.
வண்டியை ஓரமா நிப்பாட்டுதாங்க.
ஆ சரி சரி நிப்பாட்டு. நிப்பாட்டியாச்சா? பேசலாமா?
ஆ பேசுங்க.
சரி ஓரமா நில்லு, வண்டிக்காரன் இடிச்சு போட்டு போயிட போறோம்.
இருந்த இடத்துக்கு போன போறேன்.
ஏய் வாய் மூடு, என்ன வார்த்தை பேசுற? வா ஓரமா நில்லு.
ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
நானே உன்னை பொண்ணே போவேன்னு பார்த்துட்டு இருக்கேன், போன போறேங்க.
சரி கையை விடுங்க.
இவங்க என்ன இங்க வந்திருக்காங்க?
யாரு?
பின்னாடி பாரு.
Hi Sakthi. Hi Kayal. Hi Ramakrishna.
Hi Sakthi. Hi Gautham. ஹாய்டா. என்ன இந்த பக்கம்? இது என்ன கேள்வி? நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீ கேட்க? யார் கேட்டா என்ன? நீயும் இந்த ஊர் மாப்பிள்ள தான், நானும் இந்த ஊருக்கு தான் மாப்பிள்ளையாக போறேன். சரிதான் கௌதம், என்ன விஷயமா வந்திருக்க நீ? சக்தியை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். வீட்டில் போய் பேச வேண்டியதானே, ரோட்ல நின்று பேசுற? அன்னைக்கு தான் ரோட்ல நின்று பேசிட்டு இருந்தோம், நீ பார்த்துட்டு தானே போன, அதனால தான் கேட்கறேன். அடிக்கடி வெளியே நின்று பேசுறியே, ஏன் வீட்டுக்கு போய் பேசக்கூடாதுன்னு? சக்தி இப்படி தானே ரைஸ் மில் போறோம், அதான் இங்கே நின்று பேசிட்டு போமேன்னு நிக்கிறேன். ஓ அப்படியா கௌதம்? இப்போ நீங்க சொல்லுங்க சார், நீங்க என்ன இங்க? சக்தி எதுக்காக இந்த வழியா வந்தாலோ அதுக்காக தான் நாங்களும் இந்த வழியா வந்தோம். சக்தி என்ன பக்கம் வந்தா? இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அவ ரைஸ் மில் தான் வரானே. ரைஸ் மில் தானே போகணும், நீங்க போங்க.
சக்தியும் வரணும்ல, அவ கூட கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்புறேன். சரி நீங்க பேசுங்க, நாங்க இங்க தான் நிக்கிறோம். நீங்க எங்க நின்னா நான் எப்படி பேசுறது?
ஏன் அப்படி சொல்றீங்க? நீங்க இருக்கும்போது நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு பேசலையா? சரியான பதிலடி.
ஓஹோ, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி.
அந்த மாதிரி தான் நாங்க நிக்கிறோம், நீங்க பேசுங்க.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் உட்காந்துருந்தேன்.
நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதனால தான் நாங்க இங்க நிக்கோம். நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே கௌதம்?
ஆமா ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அப்போ பேசுங்க, நாங்க நிக்கிறோம். ஆனா உங்களை மாதிரி அநாகரிகமா நடு நடுவில் பேச மாட்டோம். நீங்க பேசி முடிக்கிற வரைக்கும் நாங்க இங்க நிக்கோம்.
நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா நீயும் ராமகிருஷ்ணாவும் பேசும்போது நான் உடையில வர மாட்டேனே, அந்த மாதிரி நானும் சக்தியும் பேசும்போது நீங்களும் வராதீங்க.
என்ன பேசுறீங்க கௌதம்? நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, அதனால எங்களுக்கு இடையில வரக்கூடாது. ஆனா நீங்க இன்னும் கல்யாணமே பண்ணிக்கலையே, அதுக்குள்ளே நாங்க வரக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல கையில.
சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
நான் கட்டிக்கு போறவா, அதனால கொஞ்சம் பர்சனலா பேசுவோம்.
அதான் சொல்லிட்டோமே, நீங்க பேசுங்க, நாங்க இடையில வரவே மாட்டோம். நாங்க இங்க தான் இருக்கோம், உங்க சவுண்ட் எங்களுக்கு கேட்காது.
சரி கையில, உங்களுக்கு தெரிஞ்ச நாகரிகம் இவ்வளவுதாங்கும் போது நான் என்ன பண்ண முடியும்? ஆமா கௌதம், என்ன பண்ண? நாங்க பட்டிக்காட்டுல இருக்கோம், நீ கனடால இருந்து வந்தவன், உனக்கு நிறைய நாகரிகம் தெரியும், அதனால தான் ரோட்ல அவளை மறைச்சு வச்சு பேசுற.
சூப்பர் ராமகிருஷ்ணா.
உனக்கு இருக்குடி. என்ன ராமகிருஷ்ணா, கயல் தான் புரியாம பேசுறானா, நீங்க எப்படி பேசுறியே? கௌதம், நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. சொல்லு, கேக்குறேன். நாங்க அப்படியே தான் போயிருப்போம், லவர்ஸ்குள்ள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானேன்னு. இருந்தாலும் நாங்க வந்துகிட்டு இருக்கோம், ஆப்போசிட்ல என்னெல்லாம பேசிட்டு வராங்க.
என்ன பேசுறாங்க ராமகிருஷ்ணா?
சொல்றேன் சக்தி, வழுக்க டைம் ஒரு பொண்ணை மறிச்சு ரோட்ல வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசிட்டு போறாங்க.
ஓஹோ, அப்படிலாம் பேசுறாங்களா? இதுக்கு தாங்க உங்ககிட்ட நான் சொன்னேன்.
எவன் அது ரோட்ல போறவன் பேசிட்டு போறான், எவன்னு சொல்ல முடியும்? ஓஹோ சரி, நீ பேசணும்னு இல்ல, பேசு கௌதம். நாங்க நின்னா யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் நிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எதுவும் சொல்லாம போயிருவாங்க. சரிடா, நீ சொல்றதும் சரிதான்.
பேசிட்டு வா சக்தி. சரி கையில.
இப்போ பாரு, நான் பண்றதுல நீங்க ரெண்டு பேரும் தெரிச்சு ஓட போறீங்க. சக்தி,
எருமை மாடு மேல கை வைக்காதன்னு எத்தனை தடவை சொல்லி கேட்க மாட்டான்.
இங்க திரும்பு.
என்ன சொல்லுங்க?
அப்பா அடிச்சிட்டாங்கன்னு சொன்ன?
ஆமா அடிச்சிட்டாங்க. என்ன பண்ண?
என்ன சொன்னதுனால அடிச்சாங்க?
கிறுக்கேன்னு சொன்னேன், அதான் அடிச்சிட்டாங்க.
எத்தனை அடி கொடுத்தாங்க?
3 அடி கொடுத்தாங்க.
கம்மியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
கணத்துல எதுக்கு கை வைக்கீங்க?
எந்த கணத்துல அடி கொடுத்தாங்க அதை பாக்குறதுக்கு தான்.
கையெடுங்க, நானே சொல்றேன்.
சும்மா சொல்லு, நான் பார்க்கட்டும். என்னால தானே அடி விழுந்துச்சு.
இந்த கணத்துல.
இந்த கணத்துல அடிச்சாங்க. எங்க திருப்பு? ஐயோ, என் செல்லத்தை ரொம்ப அடிச்சிட்டாங்களோ. கண்ணும் பழுக்க பழுக்க அடிச்சிருக்காங்களே, கம்மியா அடிச்சிருக்காங்களே.
என்ன ராமகிருஷ்ணா நடக்குதுங்க?
நம்மளை கடுப்பேத்தணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கான் இருக்கேன். கையை கீழே போடு, கண்ணத்தை நல்லா பார்க்கட்டும். ரொம்ப அடிச்சிட்டாங்க, பாவண்டி. நீ வாய் கம்மியா பேசுனா ஏன் அடி விழ போகுது?
சரி போதும், கையெடுங்க, எனக்கு ரைஸ் மில் போகணும்.
சரிம்மா எடுத்துட்டேன்.
சரி நான் போயிட்டு வரேன்.
ஐ, அது எப்படி? காயத்தை பார்த்துட்டேன், மருந்து போட வேண்டாமா?
என்ன அடிச்சதுக்கான தழும்பு கூட இல்லை, நீங்க என்ன மருந்து போட போறீங்க?
என்னாலதான் அடிச்சிருக்காங்க, அதான் எனக்கு மனசுல ரொம்ப காயமா இருக்கு.
சரிங்க, அப்போ உங்களுக்குலாம் மருந்து போடணும். நீங்க போய் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலை பார்த்து மருந்து போட்டுக்கோங்க.
முன்னாடி நீ இருக்கும்போது நான் எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்?
நான் டாக்டர் இல்லையே.
ஆனா என் காயத்துக்கு நீ தான் மருந்து போட முடியும்.
எனக்கு நேரம் ஆயிட்டு.
நில்லு சக்தி, கௌதம் நேரம் ஆயிட்டு அப்ப போங்க. சக்தி இல்லாம எப்படி? சக்தியும் கூட்டிட்டு போறதுக்காக தான் இங்க நிக்கும். என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்? நான் இதனாலதான் அப்படியே போக சொன்னேன் உங்களை. நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா நான் போக மாட்டேன், இவளை கூட்டிட்டு தான் போவேன் அப்படின்னு அடம்பிடிச்சிட்டு நிக்கியே. இல்ல ரைஸ் மில்ல வேலை கிடக்கு, அதான் உங்களுக்கு போக சொல்லிட்டேனே. சக்தி பேசிட்டு அனுப்புறேன். இவ்வளவு நேரம் பேசிட்டு தானே இருந்து இப்போதான் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கேன். அதுக்குள்ள நீ குறுக்க வந்தா என்ன ராமகிருஷ்ணா? சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி. இது ரோடு கௌதம், பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஏன் பொண்டாட்டி கிட்ட பேச நான் ஏன் ரோட்லாம் பார்க்கணும்? மத்தவங்களுக்குலாம் அப்படி தெரியாது கௌதம்.
நம்ம கிளம்புவோம் ராமகிருஷ்ணா.
சரி சக்தி வா. சக்தி நான் சொல்லாம நீ எப்படி போலாம்?
நேராயிட்டு.
நான் மருந்து போடணும்னு சொன்னேன், நீ அறையில விட்டுட்டு போற. எவ்வளவு திமிரு இருக்கு பாரு அவனுக்கு.
பொறுமையா இரு ராமகிருஷ்ணா, அவங்க நம்மளை வெறுப்பேத்துறதுக்காக பண்றாங்க.
சக்திக்காக தான் பாக்குறேன்.
பொறுமை பொறுமை.
மருந்து
எங்க இருந்து வாங்கிட்டு வரணும் சொல்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நீ அப்பாவின்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு அப்பாவியா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கலையே சக்தி.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
என் மனசுல உள்ள காயம் ஆறணும்னா உன் கண்ணத்துல பட்ட காயத்துக்கு மருந்து போடணும்.
சரி நான் போட்டுக்கிறேன், போயிட்டு வரேன்.
நில்லு, மருந்து நான் தானே வச்சிருக்கேன்.
என்ன?
முத்தம் கொடுத்தா சரியாயிரும்ல. மவன் இந்த வாரேன்.
ராமகிருஷ்ணா வேண்டாம் ராமகிருஷ்ணா.
நீ சும்மா இருடி.